மதுரையிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்வாகி போனவர் அங்கே போய் ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்கார். பார்த்தீங்களா செங்கோல் பற்றி? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? அது செங்கோல் மட்டும் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற அழகான விழுமியங்கள், ஆக சிறந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தகர்த்துடணும் அவங்களுக்கு. அதுதான் குறிக்கோள். உங்ககிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது. தெலுங்கர்ல அவருக்கு என்ன தெரியும் தமிழகத்தோட பெருமையும் இந்த பூமியை ஆண்ட மன்னர்கள் மாமன்னர்களோட அருமையும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இப்படி தான் அவங்க பார்ப்பாங்க. அவருக்கு தெரியாதா என்ன? எல்லா விஷயமும் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயம் மாறிட்டே தான் போகுது. மாறாமல் இருக்கிறது வேல்யூஸ் மட்டும்தான். அதனால தான் அதை தனியாக பிரித்து பார்க்குறோம். இப்போ ட்ரெஸ் எல்லாம் அந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருக்க மாதிரியே இப்போ பண்ணுறாங்களா? பண்ணலே இல்லை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறுபடுது. பெண்களை பார்க்குற விதம், பெண்களை நடத்துகிற விதம், ஆண்களை பார்த்த விதம், ஆண்களை நடத்தின விதம், இப்படி பல்வேறு க குழந்தைகளை பார்க்குற விதம், குழந்தைகளை நடத்துகிற விதம் நம்ம மாறிட்டே தான் இருக்கும். சரி, இணைவி துணைவின்னு இந்த காலத்தில் பெண்களுக்கு ரொம்ப நல்ல உரிமை கொடுத்து வச்சுருக்குறாங்களா?